அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். மகர ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 10வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்கள், இதெல்லாம் இதுல இருக்கு. இந்த ராசிக்கு சனி பகவான் அதிபதின்றது மட்டும் இல்லை, சனி பகவான் உழைப்புக்கு காரணமானவர். இதுதான் கர்மஸ்தானம் அப்படின்னு காலபுருஷத்துல கர்மஸ்தானம், உழைப்பை குறிக்கக்கூடிய ஒரு வீடா இருக்கு. என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடி கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி கோயிலில் பூஜை பண்றேன். நான் கடந்த 20 வருஷமா ஜோதிடம் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கேன். ஜாதகம் எல்லாருக்கும் பார்க்குறேன். இந்த ஆனி மாசம் மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த பதிவுல பார்க்க போறோம். ஆனி மாசம்ன்றது 2025 நடுநாயகமா வரக்கூடிய ஒரு மாசமா இருக்கு. இந்த மாசத்துலதான் பல சேஞ்சஸ் நடக்கும். எல்லாருக்கும் ஸ்கூல், காலேஜஸ் மேற்படிப்புக்காக போகக்கூடிய அந்த மாதிரி தன்மைகள், அது மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வரும். ஒரு சில பேருக்கு இந்த மாசங்கள்ல ரிட்டையர்மெண்ட் வரும். ஸோ அது மாதிரி பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய மாசமா இருக்கு. இந்த மாசத்தை பொறுத்தளவுல மகர ராசிக்கு உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு இருக்கார், 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார், 4வது இடத்துல சுக்கிரன் இருக்கார், 6வது வீட்டுல சூரியன், குரு, புதன் இவங்கெல்லாம் இருக்காங்க. உங்க ராசிக்கு 8வது வீட்டுல கேது இருக்கார். அதாவது 2, 8ல கேதுவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்காங்க. 2, 8ல ராகு கேது இருக்கு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். இந்த காலகட்டங்கள்ல அதுவும் இந்த மாசத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு 5வது வீட்டுக்கு அதிபதியும் உங்களுக்கு லாப தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியுமா இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு 4வது வீட்டுல இருக்கார். 4ன்றது சுகஸ்தானம். அது மட்டும் இல்ல, 4வது வீட்டுல இருந்து தொழில் ஸ்தானத்தை உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் பார்க்கிறார். அதனால வேலை மாற்றங்கள் நிச்சயமா ஏற்படும். உத்தியோக மாற்றங்கள் அதுவும் மகர ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா இருக்கும். இடமாற்றங்களும் இருக்கும். உங்களுக்கு சகாய சனி, உங்களுடைய ராசி அதிபதி சகாய சனியா 3வது வீட்டுல இருக்காரு. அதனால உங்களுடைய முயற்சிகள் நல்ல முயற்சி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு.
உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் எல்லாத்துலையும் எதிர்ப்புகள் எல்லாம் தாண்டி, தடைகளை தாண்டி நீங்க வந்து முன்னேற்றத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய ஒரு தன்மையை தருவார். எல்லா தடைகளையும் தாண்டி வெற்றி பெறத்துக்கு முயற்சி தேவை, தன்னம்பிக்கை தேவை, உழைப்பு தேவை. இது மூணையும் தரக்கூடிய இடத்துல உங்களுக்கு குரு பகவான் இருக்கார். அவர் கூடவே உங்களுக்கு 8வது வீட்டுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சூரியன் இருக்கிறதுனால பல விதமான தொந்தரவுகள் உங்களுக்கு குறையும். நீங்க வியாபாரம் தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அரசாங்க ரீதியான தொந்தரவுகள் குறையும். உங்களுக்கு லாபாதிபதி செவ்வாய் கேதுவோட சேர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு வரக்கூடிய வருமானங்கள் அதை வந்து எப்படி இன்னொருத்தருக்கு பங்கு போகும், வருமானங்கள்ல குறைவு ஏற்படும். 2, 8ல இருக்கக்கூடிய ராகு கேது இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பல குடும்பத்துல வந்து அடிக்கடி வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் ஏற்படும். நீங்க யார்கிட்ட பேசும்போதும் ஜாக்கிரதையா பேசணும். ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் யோசிச்சுட்டு பேசணும். பொதுவாகவே பேச்சை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. இல்லாட்டின்னு நீங்க பாம்பு மாதிரி கொத்துவீங்க, மற்றவங்களுடைய மனசை காயப்படுத்துறது, டக்குன்னு வாயில அந்த வார்த்தை வந்து விழுந்துடும். அதனால நீங்க பேச்சை குறைச்சிக்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள்ல போகும்போது ஜாக்கிரதையா இருக்கிறது அதை விட ரொம்ப முக்கியம். 8ல வந்து உங்களுக்கு செவ்வாய் இருக்கார். தொழில் ரீதியா இப்போ இந்த காலகட்டங்களை நீங்க ரெஸ்டாரண்ட் அது மாதிரியெல்லாம் நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏற்கனவே நல்லா சரியில்லாம இருந்திருக்கும், அதெல்லாம் இப்போ நல்லா இருக்கும். இப்போ வீடுகள் அதெல்லாம் வாங்கி விற்கக்கூடிய அந்த மாதிரி ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸு இல்லை புரோக்கர்ஸ் அது மாதிரிலாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு புதிய வாய்ப்பு கிடைக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கி விற்கக்கூடிய தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கு. இந்த ராசியை சேர்ந்த ஒரு சில பேர் வந்து துணிகள் சம்பந்தமான, ஜவுளி சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா நடக்கிறது வாய்ப்பு இருக்கு. அதனால வருமானம் உயரும். பொதுவாக வந்து உங்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஜெரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இந்த காலத்துல வரலாம். திருமண வாய்ப்புகள் கொஞ்சம் தள்ளி போறதுக்கு சான்சஸ் இருக்கு. அது எப்படி கண்டிப்பா முடிஞ்சிடும். ஆனா அதுக்கான பேச்சுவார்த்தைகள் தொடங்குறதுக்கு இந்த காலம் நல்லா இருக்கு. பேச்சுவார்த்தைகள் நல்லா இருக்கும். திருமணம் முடிவாகிறதுக்கு கொஞ்சம் டைம் தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அதனால நீங்க வந்து இந்த காலகட்டத்துல நீங்க திருமணத்துக்கு முயற்சியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா பண்ணலாம். குடும்ப சம்பந்தமான விஷயங்கள் நீங்க ஏதானும் குடும்பத்துல பிரிவினைகள் ஏற்பட்டிருந்ததுன்னா அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்துல பேசி சரி பண்றதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா குருபவனுடைய பார்வை உங்களுடைய குடும்பஸ்தானத்துக்கு விழறது. அதனால குடும்பம் உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. நீங்க வெளியில வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் வாங்கி திரும்ப சொந்த ஊருக்கே வரலாம். அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இப்ப கிடைக்கும்.
இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் விளையாட்டுத்தனத்தை விட்டுட்டு படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. இருந்தாலும் இந்த காலகட்டங்கள் இந்த மாதம் படிப்பில் வந்து கொஞ்சம் கவனம் செல்லாமல் தான் இருக்கும். உங்களுக்கு 4வது வீட்டுக்கு அதிபதி அவர் வந்து செவ்வாய் கேதுவோட சேர்ந்திருக்காரு. 5வது வீட்டு அதிபதி 4ல இருக்காரு. ஸோ அதனால படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். பட் அதெல்லாம் சரியா போயிடும். வரக்கூடிய காலங்களில் எல்லாமே சரியா போயிடும். உங்களுக்கு மேலே படிப்புக்கு ஏதாவது சீட்டு அதுக்கெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரியான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தடையாகி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதனால அதெல்லாம் கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் இந்த ஆனி மாதம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாற்றங்களை தரக்கூடிய மாசமா இருக்கு. உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான்றதுனால பொதுவாக நீங்க சனி பகவானை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்க சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா நவக்கிரகம் இருக்கும். நவக்கிரகம் இருந்துங்க எங்க இருந்தாலும் சரி, அங்க போய் 9 விளக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி நீங்க நவக்கிரகத்தை சுத்தி வந்து சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாத்தி அர்ச்சனை பண்ணி வழிபட்டீங்கன்னாலே இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய தடைகள் மட்டும் இல்லை, உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். 3ஆம் இடத்துல சகாய சனியா இருக்காரு. அதனால உங்களுக்கு உங்களுடைய மதிப்பு உயரும். திடீர்னு உங்களுக்கு நல்ல ஆர்டர் கிடைக்கும். திடீர்னு நல்ல மதிப்புகள் கிடைக்கும். வாழ்க்கையில முன்னேறதுக்கு இது ரொம்ப நல்ல வாய்ப்பா இருக்கும். இந்த மாதிரி உங்களுடைய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு வேண்டிய அந்த காரியங்களை நீங்க பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த மாசம் உங்களுக்கு மிக நல்ல மாசமாகவே இருக்கும். பொதுவாக அந்த மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மாதம் கடவுள் உங்க கூட இருக்கணும், உங்க துணை இருக்கணும், உங்களுடைய முன்னேற்றத்தில் எல்லாத்துக்கும் அவர் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ரிலேட்டிவ்ஸு நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்கள் என்னவோ அதை கமெண்ட்ல தெரிவிங்க. நான் மேக்சிமம் முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு பதிலளிக்க முயற்சிக்கிறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.